பார்வையற்றோர், அதாவது மாற்று அலுவலருக்காக வந்து ஒரு வெள்ளை பிரம்புக்கு பதிலாக வந்து டிஜிட்டல் முறையிலான ஒரு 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 ஸ்டிக் கொண்ட கண்டுபிடிச்சிருக்க. இப்போ
கண் தெரியாத ஆட்கள் பாவிக்கிறது. அதாவது இதுல நாங்கள் பயன்படுத்தி இருக்கிற பொருட்கள் வந்து அல்ட்ராசோனிக் சென்சர், ஆர்டினோ ஊனோ, மற்றது பசர். இது இவ்வளவுதான் முக்கியமான பொருட்கள். கண் தெரியாத ஆட்கள் வந்து ஒரு குறுகலான இடத்துல போக அவைகளுக்கு கஷ்டமா இருக்கும்.
Vj Viddhu Vlogs. நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் சொல்லிக்கிறோம், victoriacollegeக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு வந்து நாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 8ஆம் ஆண்டு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், இந்த கண் பார்வையற்றோர், அதாவது மாற்று அலுவலருக்காக வந்து ஒரு வெள்ளை பிரம்புக்கு பதிலாக வந்து டிஜிட்டல் முறையிலான ஒரு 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 ஸ்டிக் கொண்ட கண்டுபிடிச்சிருக்க. இப்போ அது சம்பந்தப்பட்ட அந்த சிறுவனோடு தான், அதாவது அதை மட்டிலே கல்வி கற்கக்கூடிய அந்த மாணவனை அதனுடைய அதை எப்படி எடுத்தார், அதை எப்படி தயாரிக்க, அந்த ஒரு ஊக்கப்படுத்தல் எப்படி வந்தது, இப்போ அந்த முழுமையான விஷயத்தோடும் பாடசாலையிலே வந்து அதுக்கான அந்த முயற்சிக்கான ஊக்கப்படுத்தல் எப்படி இருந்தது, அல்லது பாடசாலை மட்டத்திலிருந்து கிடைச்சிருக்கக்கூடிய ஆதரவு சம்பந்தமாக வந்து நான் முழுமையான ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
வணக்கம், எனது பெயர் ஆதித்தன் ஜஸ்மினன். நான் யா விக்டோரியா கல்லூரியில் கல்வி கற்கின்றேன். இதன் பெயர் ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இது வந்து கண் தெரியாத ஆட்கள் பாவிக்கிறது. அதாவது இதுல நாங்கள் பயன்படுத்தி இருக்கிற பொருட்கள் வந்து அல்ட்ராசோனிக் சென்சர், ஆர்டினோ ஊனோ, மற்றது பசர். இது இவ்வளவுதான் முக்கியமான பொருட்கள். மற்றது இதுல நாங்கள் செல்ஃபி ஸ்டிக்ல தான் செஞ்சிருக்கிறோம். ஏனென்றா கண் தெரியாத ஆட்கள் வந்து ஒரு குறுகலான இடத்துல போக அவைகளுக்கு கஷ்டமா இருக்கும். மற்றது அவைகளுக்கு அவையோட உயரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். இது இப்படித்தான் வேலை செய்யும். இதுல சுவிட்சை போட்டிருக்கிறோம். இந்த சுவிட்ச் ஒரு தடையும் இல்லைன்னா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகி கொண்டு பசரும் பிளிங்க் ஆகும். இப்போ ஒரு தடை வந்துருச்சுன்னா பசர் தொடர்ந்து பிளிங்க் ஆகும். இப்போ நாங்கள் இதை ஆன் பண்ணிட்டோம். இதுல ஒரு தடையும் இல்லையண்டா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகி கொண்டு பசரும் பிளிங்க் ஆகும். இப்போ ஒரு தடை வந்துட்டா ஒரு 2 அடி தூரத்திலேயே இது டிடெக்ட் பண்ணி தொடர்ந்து பசர் பண்ணும். இனி நாங்கள் டெவலப் பண்றேன்டா இதுல கோடிங்கை மாத்தி ஒரு தடை தூரமா இருக்கண்டா கொஞ்சம் பசர் மெல்ல வாடிக்கிறேன், ஒரு தடை ஆக கிட்ட வந்துருச்சுன்னா பசர் தொடர்ந்து மடிக்கிற மாதிரி நாங்கள் மாத்தலாம். அதுவும் நாங்கள் என்ன செய்வோம். மற்றது இதை நீ டெவலப் பண்றேன்டா வந்து நாங்கள் இனி இதுல 180 வகை இந்த அல்ட்ராசோனிக் சென்சர் திரும்பக்கூடிய மாதிரி சேவோ மோட்டர் ஆக்ட் பண்ணலாம். மற்றது மழை தண்ணி பட்டாலும் ஒரு பிரச்சனையும் ஆக முடியாத மாதிரி நாங்கள் செய்யணும்.
எங்களோட ஸ்கூல்ல ஒரு கண் தெரியாத ஆள் அந்த கருவி லிக்யூட் அதுக்காக விற்பனை செய்ய வந்தவ. அப்ப அவைகளுக்கு பகல் நேரத்துல ஒரு துணை தான் வந்தவ, அதாவது ஒரு ஆளோட உதவியோடு தான் அவைகள் வந்தவ. இரவு நேரங்கள்ல அப்படி இருப்பினமோ தெரியாது, சில நேரங்கள்ல இருக்கவும் மாட்டினோம். அதால தான் இது செஞ்சாங்க. நான் புத்தாக்க போட்டிக்காகவும் இதை செய்துள்ளேன். கீக் சேலஞ்சுக்காக தான் நாங்கள் செஞ்சாங்க. இது யாழ் ஐடி ஹப்பால் நடத்துறவ, ஒவ்வொரு வருஷமும் நடத்துறோம். இப்போ எங்களோட பாடசாலையில அதிபர், ஆசிரியர், என் சக மாணவர்கள், முக்கியமாக எந்த பெற்றார் குடும்பத்திலேருந்து முழு ஆதரவும் தந்தது. குறைபாடு என்று சொன்னா இப்போதைக்கு இந்த எல்லா பொருட்களையும் வந்து வெளியில வச்சு நாங்கள் கொளுத்தி இருக்கிறோம். அதால தண்ணி பட்டா எதுவும் பிரச்சனைகளுக்கு உள்ளாகும். இதுல இருக்கிற எல்லா பொருட்களையும் உள்ளுக்கு வச்சு பொருத்தி தண்ணி பட்டாலோ இல்லாட்டி எந்த நேரம் எந்த காலகட்டத்திலையும் பழுதாக முடியாத அளவுக்கு பாவிக்கும். நாங்கள் முக்கியமாக இதுல செல்ஃபி ஸ்டிக் பயன்படுத்தி இருக்கிறோம். ஏனெண்டா கண் தெரியாத ஆட்கள் உயரத்துக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணக்கூடியதா இருக்கும். மற்றது ஒரு சின்ன குறுகலான இடங்கள்ல போய்க்க அவைகள் இப்படி பெருசான ஸ்டிக்கை கொண்டு போறது கஷ்டம். அதால இதை சின்னதாகக்கூடிய மாதிரியும் இருக்கு. இதுல இப்போதைக்கு இதை நாங்கள் பெருசாக்கிட்டு இதுல சுவிட்ச் போட்டிருக்கிறோம். இந்த சுவிட்ச் ஆன் பண்ண உடனே இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகிக்கொண்டு பசரும் பிளிங்க் ஆகிக்கொண்டு இருக்கும். இதுக்கு அர்த்தம் வந்து ஒரு தடையும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்போ ஒரு தடை வந்துருத்தண்டா இப்படி சத்தம் வரும் பசர். இப்படிதான் இது வேலை செய்யும். இனி எதிர்காலத்துல செய்யக்க வந்து கண் தெரியாமலும் காது கேட்காமலும் ஆக்கள் இருக்கணும். அதுக்காக வைப்ரேஷன் மோட்டரும் போட்டலாம்னு இருக்கு. எனக்கு ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டி ப்ரொஃபஸர் ஆகணும். நாங்கள் இப்போ செஞ்சது ஒரு மாடல் மட்டும்தான். நாங்கள் உண்மையா செய்யறேன்டா ஒரு கொம்பனி எங்களுக்கு தேவை. ஏன் கொம்பனிண்டா டிசைனிங் முதல் பண்ணணும். ஏனெண்டா அவையில் பயன்படுத்தி அவைகளுக்கு முழுக்க முழுக்க இலகுவா இருக்கணும். மற்றது ஒரு பிரச்சனை வர முடியாத மாதிரி இருக்கணும். பிரச்சனை வந்தாலும் அதை சரி பார்க்கக்கூடிய மாதிரி கலட்டக்கூடிய மாதிரியும் இருக்கணும். எங்களுக்கு இந்த கருவி ஆக்குறதுக்கு செலவு 5000 தான் ஆனது. ஏனெண்டா இந்த நோக்கியா ஃபோன் மட்டும் எங்கள்கிட்ட இருந்தது. உண்மையா செய்யறேன்டா ஒரு 8000 ருபீஸ் ஆகும். நல்ல பிரம்பு நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனால் இது கொஞ்சம் நவீனமா இருக்கு. மற்றது எங்களுக்கு கொண்டு போறதுக்கு மிக இலகுவா இருக்கும். நீங்க இதை என்ன முன்னேற்றி எங்களுக்கு தரக்கூடியதா இருக்கணும், அதை செய்யுங்கன்னு சொல்லி. எங்களோட குடும்பத்துல என் அப்பாவும் அம்மாவும் முக்கியமா ஆதரவு செஞ்சவ. மற்றது என் பாட்டியும் முக்கியமா ஆதரவு செஞ்சவ. அதாவது என் படிப்பு நேரத்தையும் இதுக்காக ஒதுக்கி செஞ்சேன். பாட நேரங்களில் நான் செய்ய விட்டவன். மற்றது பாடங்களுக்கான வீட்டு வேலை, அதாவது அப்பியாச கோப்பியில நான் எழுதி கொண்டு போற மாதிரி செய்வேன். இப்போதைக்கு இந்த நிலைமையில இருந்தா இலங்கை வீதிகளுக்கு சரி வராது, வெளிநாட்டு வீதிகளுக்கு சரி வரும். இனி இலங்கை வீதிகளுக்கு ஏற்ற மாதிரி செய்யறேன்டா சர்வோ மோட்டர்னு ஒன்று இருக்கு. அது 180 பாக திரும்பும். அதாவது சென்சர் இப்போதைக்கு நேரே இருக்கிற தடையை மட்டும்தான் டிடெக்ட் பண்ணும். அப்ப சைட்ல இருக்கிற தடையையும் அந்த மோட்டரால டிடெக்ட் பண்ணக்கூடியதா இருக்கு. அந்த மோட்டரை போட்டோம்.
வணக்கம், நான் victoriacollege அதிபர்.
எங்களது கல்லூரியில் தரமட்டில் கல்வி பயிலும் மாணவன் செல்வன் ஜஸ்மினன் அவர்கள் கண் பார்வையற்ற நபர்களுக்கான ஒரு இலத்திரனியல் கருவியை செய்து சமர்ப்பித்திருக்கின்றார். கடந்த பிப்ரவரி மாதம் எங்களோட பாடசாலையிலே நடைபெற்ற புத்தாக்க போட்டியிலே இந்த மாணவன் இந்த ஆக்கத்தை சமர்ப்பித்திருந்தார். தொடர்ந்து அந்த ஆக்கம் யாழ் பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற கண்காட்சியிலும் வைக்கப்பட்டிருந்தது. எங்களோட விளையாட்டு போட்டியிலே இந்த மாணவன் சிறந்த ஆக்கத்துக்காக அவருக்கு பரிசும் பாராட்டும் வழங்கப்பட்டது. அதிலே காணப்பட்ட சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இப்பொழுது இந்த மாணவன் சிறந்த ஒரு சாதனமாக இந்த ஆக்கத்தை முன்வைத்திருக்கிறார். இது பலரது பாராட்டையும் பெற்றிருக்கின்றது. ஆனால் இதை முழுமையாக்கி இந்த பயன்பாட்டுக்குரிய நபர்களுக்கு இதை கையளிப்பதற்கு எங்களுக்கு இன்னும் சில காலமும் சிறிது பணமும் தேவைப்படுகின்றது. இந்த விடயத்தை பார்வையிடுகின்ற சகல நபர்களும் இந்த மாணவனுக்கான ஒத்துழைப்புகளை வழங்கி இந்த ஆக்கம் உரிய நபர்களை சென்றடையும் வரை எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறோம். கல்வியிலும் ஏனைய இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் மிக சிறந்த ஆர்வத்துடன் பங்கு பெற்றும் இந்த மாணவன் இன்னும் மேலும் பல புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து வாழ்விலே ஒரு பயனுள்ள ஒரு உலகத்துக்கு வழி சமைக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே எங்களது வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறோம். இந்த மாணவனது இந்த சாதனம் தொடர்பாக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவல்களை அவதானித்து விழிப்புணர்வற்றோர் சங்கம் எங்களோடு தொடர்பு கொண்டு இந்த பயனுள்ள ஆக்கம் தொடர்பாக இதை முடிவுறுத்தி தங்களுடைய பயன்பாட்டுக்கு கையளிப்பதற்கு தாங்களும் ஒத்துழைப்பு வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மாணவனுக்கு தங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். அது எங்களுக்கு, எங்கள் கல்லூரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாகும்.
நான் வந்து எங்களோட பாடசாலையில் ஐசிடி பாட ஆசிரியராக கடமையாற்றுகின்றேன். இந்த இவர் வந்து தரம் 8ல கல்வி பயில்கின்ற ஆதித்தன் ஜஸ்மினன் ஒரு ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக் என்ற இது வந்து ஒரு இலத்திரனியல் உபகரணங்களை வச்சுக்கொண்டு கண் பார்வையற்றவர்களுக்காக அவர்களின் வசதியை ஒரு ஏற்படுத்துகிற முகமாக உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்ப சாதனம். இது வந்து அவையின் தினசரி வாழ்வில வந்து ஒரு இன்னொரு ஆளுடைய துணை கொண்டு இல்லாமல் தனியாக ஓரளவு போகக்கூடிய அளவுக்கு இந்த வசதிகளை வந்து நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறார். ஒரு மிகவும் சுறுசுறுப்பான மாணவன், தானாகவே துலங்கக்கூடிய ஒரு மாணவர். நாங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக் செய்ய அந்த நோக்கம் வந்து ஒரு வடமாகாணத்தால யாழ் ஐடி கப் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்படுற ஒரு புத்தாக்க போட்டி, ஒரு போட்டிக்காகத்தான் உருவாக்கப்பட்டது.
இவர் மாணவன் தான் எடுத்த ஐடியா தானாகவே. இதுல வந்து நாங்கள் ஓடினோ போர்ட், சென்சர் அதுகளை பாடசாலை மூலமா அவருக்கு வழங்கி இருந்தாங்க. மற்றது அவருக்கு நாங்கள் செய்ததுன்னா கோடிங் மட்டும்தான் போட்டு கொடுத்தோம். மற்றபடி அவராகவே எல்லாமே மேற்கொண்டவர். இதுல இருக்கிற வயர் கூட அவர் இதுக்குள்ளால விட்டு ட்ரை பண்ணி பார்த்தவர். அது வந்து வயர் வந்து இந்த ஸ்டிக்கை நாங்கள் சுருக்கேக்கில் எங்களுக்கு கொஞ்சம் இடையூறாக இருந்தபடியாகத்தான் வெளியில போட்டையும் வச்சு வெளியில வந்து வயரையும் விட்டிருக்கிறார். மேலும் இந்த மாணவன் வந்து பல எதிர்காலத்துல பல கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு அது வந்து மக்கள் மத்தியில அவர்களுக்கு உதவக்கூடிய கண்டுபிடிப்புகளாக இருக்க வேண்டும். மேலும் இவரது சாதனைகள் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கூறி இவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். புத்தாக்க போட்டிக்கு நாங்கள் வந்து பிள்ளைகளை எடுக்கல இவர் வந்து இந்த ஐடியாவை சொன்னார். ஆனா இவர் வந்து ஆல்ரெடி இதை வந்து செய்திருக்கிறார். மற்றது இணையதளங்கள்லயும் இது இருக்குது. இவர் வந்து ஆல்ரெடி செய்தது வந்து ஐஆர் சென்சர் மூலமா. இப்ப நாங்கள் வந்து இதுல இலத்திரனியல் சாதனங்கள் ஓடினோ போட்டுன்னு இப்ப தற்காலத்துல இருக்கிற போட்டை வந்து பாவிச்சு அதன் மூலம் கோடிங் கொடுத்து செய்த நாங்கள். கோடிங்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு அந்த தடையை வந்து எங்களுக்கு காட்டும். அந்த அது அளவை வந்து நாங்கள் கூட்டலாம், குறைக்கலாம் இந்த கோடிங் மூலமா இருக்கிறதால. அப்ப மிகவும் பயனுள்ள விடயம், எல்லாரும் செய்வோம் என்று தான் அவர் தான் முழுக்க செய்தவர்.